லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 10 வசனங்கள் 13 தொடக்கம் 16 முடியும் வரை. கொராசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு! பெத்சாய்தா நகரே, ஐயோ உனக்கு கேடு! ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர் சீதோன் நகரங்களில் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்குடை உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் மாறியிருப்பார்கள். எனினும் தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும். கப்பர்நாகுமே, நீ வானளவு உயர்த்தப்படுவாயோ? இல்லை, பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய். உங்களுக்கு செவி சாய்ப்பவர் எனக்கு செவி சாய்க்கிறார். உங்களை புறக்கணிப்பவர் என்னை புறக்கணிக்கின்றார். என்னை புறக்கணிப்பவர் என்னை அனுப்பியவரையே புறக்கணிக்கின்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நேற்றைய நாளிலே நாங்கள் பார்க்கிறோம் 72 சீடர்களை இயேசு இறையாட்சி பணிக்காக அனுப்புகின்றதையும், இவ்வாறு அனுப்புகிற பொழுது பல்வேறுபட்ட வாக்குறுதிகளையும் வல்லமைகளையும் அவர்களுக்கு கொடுத்து அறிவுரைகளையும் கொடுத்து அனுப்புகின்றார். அந்த அடிப்படையில் இன்றைய நாளிலே திருந்த மறுத்த நகரங்களுக்கு எதிராக ஆண்டவர் இயேசுவின் கண்டனத்தை வெளிப்படுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். கொராசின் நகர், பெத்சாய்தா நகர், தீர் சீதோன் நகர், கப்பர்நாகும் என்று இந்த நகர்களை இங்கே குறிப்பிடுகிற பொழுது ஆண்டவர் இவ்வாறு சொல்லுகிறார் பாருங்கள். கொராசின் நகரே, பெத்சாய்தா நகரே, உங்களுக்கு கேடு! ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் புறநகர்களான தீர் சீதோனில் செய்யப்பட்டிருந்தால் அவர்கள் மனமாறி இருப்பார்கள் என்று இந்த கொராசி நகரையும் பெத்சாய்தா நகரையும் சாடுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஏனெனில் ஆண்டவர் இயேசுவினுடைய வல்ல செயல்கள் இங்கே செய்யப்பட்ட பொழுதும், ஆண்டவர் இயேசுவினுடைய இறை வார்த்தைகள் இங்கே அறிவிக்கப்பட்ட பொழுதும் அவர்கள் மனம் மாற அவர்கள் மறுக்கிறார்கள். இறைவனுடைய வழியை அவர்கள் பின்பற்ற மறுக்கிறார்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் இந்த தீர் சீதோன் நகரங்களில் இவை செய்யப்பட்டிருந்தால் அவர்கள் அங்கே இருந்தவர்கள் மனம் மாறியிருப்பார்கள், சாக்குடை அணிந்து அவர்கள் தங்கள் பாவ வாழ்விலிருந்து வழியிலிருந்து விடுதலை பெற்றிருப்பார்கள் என்று உதாரணம் காட்டி சொல்லுகிறார். மீண்டும் இவ்வாறு சொல்லுகிறார் பாருங்கள், தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட கொராசினுக்கும் பெத்சாய்தாவுக்கான தண்டனை அதிகமாக இருக்கும். ஏனெனில் அங்கே வல்ல செயல்கள் செய்திருந்தும், அங்கே இறைவனுடைய ஆட்சிக்குரிய அந்த செயல்பாடுகளை அவர்கள் செய்திருந்தும் இவர்கள் மனம் மாற மறுத்த நிலையில் தான் ஆண்டவர் இயேசு இவ்வாறு சொல்கின்றார்.
மீண்டுமாக கப்பர்நாகுமை பற்றி சொல்லுகிற பொழுது பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கப்பர்நாகுமே, நீ வானளவு உயர்த்தப்படுவாயா? இல்லை இல்லை, நீ பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய். காரணம், உன்னுடைய வீட்டிலே உன்னுடைய நகரிலே எவ்வளவோ புதுமைகள், எவ்வளவோ வல்ல செயல்கள் நான் செய்திருந்தும் நீ மனம் மாறவில்லையே, உன்னுடைய வாழ்க்கை இறைவனுக்குரிய வாழ்வாக இருக்கவில்லையே என்று ஆண்டவர் இயேசு கவலை பெற்று இந்த நகரங்களை அவர் சாடுவதை நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இவ்வாறான சாடல்களும் இவ்வாறான நிலைகளும் எங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கிறதல்லவா? நாங்கள் எத்தனை தடவைகள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டிருக்கிறோம், அல்லது ஆண்டவருடைய வார்த்தைகள் அறிவிக்கப்பட்டு கொண்டிருந்த பொழுதும் அந்த வார்த்தைகளை கேட்க, அந்த வார்த்தைகளை கேட்டு மனம் மாற நாங்கள் மறுத்திருக்கிறோம். அன்பார்ந்த பெற்றோரே, பிள்ளைகளே, பெரியவர்களே, இது எங்களுக்கும் ஒரு எச்சரிக்கையாக இருக்கட்டும். நாங்கள் பார்க்கின்றோம், கொரோனா காலங்களிலே ஒரு பூசைக்காக, ஒரு திருப்பலிக்காக, ஒரு இறைவார்த்தை பகிர்வுக்காக, ஒரு பிரசங்கத்துக்காக நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். அந்த நாட்களிலே ஆலயங்கள் பூட்டப்பட்டிருந்த பொழுது திருப்பலிகளுக்கு போக முடியாமல் இருந்தோம். ஆனால் இன்று எல்லாவற்றையும் இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தும் எங்களில் பலர் அசட்டையீனமாக இருந்து விடுகிறோம். எங்கள் பிள்ளைகளை நாங்கள் டியூஷனுக்கு அனுப்புகின்றோம், பிரத்யேக வகுப்புகளுக்கு அனுப்புகிறோமே ஒழிய அவர்களை நாங்கள் திருப்பலிகளுக்கோ மறைக்கல்விகளுக்கோ மறையுரைகளை கேட்பதற்கோ நாங்கள் வழி அனுப்புவதில்லை. என் அன்பார்ந்தவர்களே, இந்த ஸ்மார்ட் போனிலே நாங்கள் பல்வேறுபட்ட காட்சிகளையும் படங்களையும் யூடியூப்புகளையும் ஃபேஸ்புக்கையும் பார்க்கிறோமே ஒழிய இங்கே சொல்லப்படுகிற வார்த்தையை அல்லது திருப்பலிகளை, மறையுரைகளை, மறைக்கல்வி வகுப்புகளை, இறைவனை நாடுகின்ற செயல்களை, இறைவனுக்குரிய பாடல்களை நாங்கள் கேட்பது இல்லை அல்லவா? ஆகவேதான் ஒரு காலத்தில் இறைவன் எங்களுக்கும் தீர்ப்பு அளிப்பார். மறந்து போகக்கூடாது. இவைகள் எச்சரிக்கையாக எங்களுக்கு தரப்படுகிறதல்லவா? ஒரு கொஞ்ச நேரமாவது, ஒரு 2 3 4 5 நிமிடங்களாவது இறைவனுடைய வார்த்தையை கேட்க, இறைவனுடைய அந்த பாடல்களை கேட்க, இறைவனுடைய திருப்பலியில் பங்கு பெற எங்களுக்கு மனம் இல்லை என்று சொன்னால், என் அன்பார்ந்தவர்களே, எப்படி ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிப்பார்? இந்த நவீன உலகத்திலே கடவுள் மறுப்பு கொள்கைகள் நிறைந்த நிலையிலே பெற்றோராகிய நாங்கள், பெரியவர்களாகிய நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு இதனை சொல்லிக் கொடுக்க வேண்டும். வயதான பிறகு திருச்செபமாலை ஓதுவதும், வயதான பிறகு திருப்பலிகளுக்கு செல்லுவதும், வயதான பிறகு நாங்கள் இறப்பதற்கு முன்பு பயந்து இவற்றை செய்வது காரியமல்ல. மாறாக சிறு வயது முதலே எங்களை பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனெனில் நீங்கள் கடவுளை தேடுங்கள், கடவுள் உங்களுக்குரியதை தருவார். ஆமேன்.